அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சமணத்தின் சிற்றிலக்கிய பணி குறித்து பார்க்க இருக்கின்றோம். முதலாவது நூலாக பாவைப்பாட்டு. ஆசிரியர் பெயர் அவிநயனார். கலி விருத்தத்தால் பாடப்பட்ட ஒரு நூல். யாப்பருங்கல காரிகை உரைகளில் தான் இந்த நூலுக்கான குறிப்பு இடம்பெறுது. அதனுடைய அடிப்படையில் தான் பாவைப்பாட்டு அப்படின்ற ஒரு நூல் இருந்ததாக நம்மளால் அனுமானிக்க முடிகிறது. இரண்டாவது நூலினுடைய பெயர் திருவெம்பாவை. ஆசிரியர் பெயர் அவிரோதிநாதர். இருபது பாடல்களை கொண்டு பாடப்பட்ட நூல். மயிலைநாதர் மேல் இரு பாவை நூல்களும் பாடப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்தில் சமணர்களால் பாராயணம் செய்யக்கூடிய நூலாக இந்த திருவெம்பாவை அப்படின்ற ஒரு நூல் இருக்குது. இந்த வினாக்களை வந்து கேட்கறது வாய்ப்பு இருக்குது. மார்கழி மாதத்தில் சமணர்களால் பாராயணம் செய்யக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்கலாம். திருவெம்பாவை. ஆண்டாள் பாடுந்து திருப்பாவை, இது வந்து திருவெம்பாவை. அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்த நூல் வந்து திருநூற்று அந்தாதி. இதனுடைய ஆசிரியர் பெயரும் அவிரோதிநாதர் தான். கட்டளை கலித்துறையால் நூறு பாடல்களை கொண்டு ஒரு பாடப்பட்ட ஒரு பணுவல். இருபத்தி நான்கு தீர்த்தங்கருள் நேமிநாதனுடைய பெருமையை சொல்லக்கூடிய நூலாக இந்த நூல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அருகனுடைய புகழை பேசக்கூடிய நூலாகவும் இந்த திருநூற்று அந்தாதி அப்படின்ற நூல் இடம்பெற்றிருக்கு. அடுத்து நான்காவதாக திருக்கலம்பகம். இதனுடைய ஆசிரியர் பெயர் வந்து ஊசித்தேவர். திரு என்னும் அடைமொழியோடு கூடிய ஒரு கலம்பக நூல். பல்வேறு பாவகையால் பாடப்பட்டிருக்கு. பொதுவாக கலம்பகம் அப்படின்னாவே பதினெட்டு உறுப்புகளை கொண்டிருக்கும். ஆனால் இந்த நூலில் பதினாறு உறுப்புகள் மட்டும் பேசப்பட்டிருக்கு. அதோட நற்காட்சி, நல்லொழுக்கம், நல் ஞானம் இதை பற்றியெல்லாம் குறிப்பு இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. ஆதிநாதர் பிள்ளை தமிழ். இது வந்து ஆதிநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய தீர்த்தங்கரை பற்றிய ஒரு நூலாக இருக்குது. சந்தம் நயம் மிக்க நூலாகவும் இருந்திருக்கு. பத்து பருவங்களை, அதாவது பிள்ளைத்தமிழ் அப்படின்னா பத்து பருவம் கொண்டது. அந்த பத்து பருவங்களை பத்து பாடல்களை பேசக்கூடிய ஒரு நூலாக இந்த ஆதிநாதர் பிள்ளைத்தமிழ் இருந்திருக்கு. மும்மூர்த்திகளையும் பேதமின்றி பேசக்கூடிய நூலாகவும் இருந்திருக்கு. அடுத்த நூலாக சிவசம்போதனை. ஆசிரியருடைய பெயர் தேவேந்திர மாமுனிவர். ஐநூற்றி அறுபது பாடல்களை கொண்டது. பல்வகை பாவால் இயற்றப்பட்ட உரைநடை பகுதிகளையும் கொண்ட ஒரு சித்தாந்த நூல். அதாவது பல வகையான பாக்களை கொண்டு இயற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உரைநடை பகுதி மாதிரி இருந்திருக்கு. இது வந்து ஒரு சித்தாந்த நூலாகவும் விளங்கியிருக்கு. நம்ம பெருவாரியாக பார்க்குறப்போ அதிகமான பாடல்கள் வந்து வெண்பாவில் தான் பாடப்பட்டிருக்கு. அதோட இல்லை அதோட வந்து பார்த்திங்கன்னா மணிப்பிரவாள நடையில் எழுதப்பட்ட ஒரு நூலாக அந்த சிவசம்போதனை இருந்திருக்கு. உயிருக்கு நலம் தரும் பன்னிரெண்டு போதனைகளை இதில் வந்து இந்த நூல் ஆசிரியர், அதாவது தேவேந்திர மாமுனிவர் பேசியிருக்காரு. அதனால தான் இதுக்கு சிவசம்போதனை அப்படின்ற பெயர் வந்து தான் குறிப்புகள் இடம்பெறுது. இந்த பதிவுகளோட சமணத்தில் சிற்றிலக்கிய பணி வந்து நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.